விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிப்பதை அறிந்து சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அதிகாரிகளை நேரில் சந்தித்து லெப்ட் ரைட் வாங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு சட்டமன்ற உறுதிமொழி குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர் பன்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழுவினர் இந்த ஆய்வு பணியில் ஈடுபட்டனர் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் ஆய்வு மேற்கொண்ட வேல்முருகன் உள்ளூர் மக்களிடம் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவதாக அறிந்து அங்கு அதிகாரிகளிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினர் குறிப்பாக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்களுக்கு பாஸ் கேட்பது வாகனங்களில் ஆட்கள் இருக்கிறார்களா என ஆய்வு செய்வது போன்ற நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் செய்தியாளர்களுக்கு இலவசமாக அனுமதிக்க வேண்டும் விக்ரவாண்டி பகுதியில் இருந்து உள்ளூர் நபர்கள் விவசாயிகள் சுங்கச்சாவடியை இலவசமாக கடந்து செல்ல அனுமதிக்க வேண்டும்